Hello guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, தேர்ஸ்டே வரலட்சுமி நோம்புக்கு முந்தின நாள். நம்ம சாமி பூஜைக்கு தேவையான என்ன ஷாப்பிங் பண்ண போகிறோம், சாமி கும்பிட என்னென்ன அரேஞ்ச்மெண்ட் முன்னாடியே பண்ண போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்த எல்லாருக்கும் குங்குமம் கொடுத்து நாளைக்கு மார்னிங் 10 மணிக்கு பூஜைக்கு வர சொல்லி கூப்பிட்டுட்டு மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு மார்க்கெட்டுக்கு வந்த உடனே வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவை வாங்கியிருந்தோம். ரொம்ப வந்து லட்சணமாக அழகாக சூப்பராகவே இருந்தாங்க. அவங்க யாருன்றதை வந்து நாளைக்கு சூப்பராக டெக்கரேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காட்டுறேன் வீடியோஸில். ஸோ அவங்கள வாங்கிட்டு மற்ற திங்ஸ் எல்லாமே வாங்க போயிட்டோம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிக்கு தான் வந்து சாமி அடைக்கிறது. கலசம் வைக்கிறதுலாம் கிடையாது. படம் வச்சு தான் லாஸ்ட் 3 இயர்ஸாக கும்பிட்டுட்ருக்கோம், லக்ஷ்மி படம். ஸோ சாமி இதுக்கு வந்து தேவையான பூஜை சாமான் எல்லாமே வாங்கிட்டு எலுமிச்சை மாலை கட்டுறதுக்காக எலுமிச்சை பழம் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ வளையல், மருதாணி, பொட்டு, ஸோ சாமிக்கு வைக்க வேண்டிய எல்லா எல்லா திங்ஸுமே வாங்கியிருந்தோம். ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஆல்ரெடி வந்து நான் வாங்கியிருந்தேன். அது எல்லாமே வந்து ஷார்ட்ஸ்லேயும் ரிட்டன் கிஃப்ட்னே ஒரு vlog கொடுத்துருக்கேன். நான் எந்த சேனலில் வாங்கியிருந்தேன்னு அதை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் 9 வகையான பூக்கள், 9 வகையான பழம் எல்லாமே வந்து வாங்கியிருந்தோம். ஸோ எல்லாமே வந்து ஒரு ஒரு கிலோலாம் வாங்கலை. லைக் ஆப்பிள் 2, ஆரஞ்சு 2, மாதுளை 2, சாத்துக்குடி 2, கொய்யாக்காய் 2, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வாங்கியிருந்தோம். 1 1 கேஜி வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? வாழைப்பழம் மட்டும் கொஞ்சம் நிறைய வாங்கிட்டோம். ஏன்னா தாம்பூலம் கொடுக்கும்போது வெத்தலையில் வச்சு வரவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. மாம்பழம் இருந்தது அங்கே, ரொம்பவே நல்லா வாசனையாக இருந்துச்சு. பார்க்கும்போதே வந்து ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. சாமிக்குன்றதால நம்ம எதுவும் சாப்பிடக்கூடாதுன்றதை ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். தென் மா இலை, தோரணம், வாழை இலை, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வீட்டில் வந்து பூஜை ரூம் ஆல்ரெடி கோசிஸ்டர் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மாலை கட்டுறது அண்ட் சாமி அலங்காரம் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணுறது எல்லாம். நாளை கண்டிப்பாக வந்து வரலட்சுமி நோம்பு vlog பாருங்கள், அப்லோட் பண்ணுவேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.